ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய புது உறவுகள் நம்மளை தேடி வந்திருக்கீங்க. நீங்கள் வந்த எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறது, மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேர் அன்போட ஆதரவோட எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அன்புக்கு முன்னாடி நான் சொல்கிற வார்த்தையெல்லாம் சும்மா தாங்க. அவ்வளோ அழகாக சந்தோஷமாக எனக்கு இருக்குது. தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தாங்க. ரொம்ப நன்றிங்க நீங்கள் வந்ததுக்கு. வழக்கம் போலயே நம்மளுடைய வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. மழை வெறிச்சதுனாலேயே கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க வாசல் கூட்டுறதுக்கு. இல்லாட்டி மழையில் வந்து கூட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையிலேயே என் வீட்டுக்காரவங்க வந்துட்டு மாட்டுக்கு புல் அறுக்க போயிருந்தார். நான் வர்றதை பார்த்தா என்னப்பா நீ போய் புல் அறுத்துட்டு வந்தியா அப்படின்னு தோணும். அப்படியெல்லாம் யாரும் நினச்சிக்கிறாதீங்க. லீவ் இருக்கிற நாள் மட்டுமே நானும் என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து புல் அறுக்க போவேன். மற்றபடி அவர் மட்டும்தான் போயிட்டு வருவார். நம்ம தான் சமையலில் பூந்து விளாட்றோமே, அதனால நம்மளை வீட்டில் விட்டுருவாங்க. என்னப்பா வாழை இலையில வச்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு தானே? ஆமாங்க, நான் வந்து ரவை எடுத்துட்டு அதில் நம்ம நேற்று செஞ்ச பலாப்பழத்தோட அந்த அல்வா மாதிரி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதையுமே மிக்ஸ் பண்ணி தேங்காய் துருவல் சேர்த்து இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுட்டேங்க. வாழை இலையை எடுத்து இந்த மாதிரி நல்லா கிழிச்சி எடுத்துட்டு அதில் கும்புள் மாதிரி நம்ம பொட்டணம் போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி செஞ்சு உள்ளே இதெல்லாமே வச்சு இட்லி தட்டில் வச்சு நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. சுவையும் அதுக்கும் மேலே ரொம்ப டேஸ்டான கொழுக்கட்டை தாங்க செஞ்சுருந்தேன். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குங்க. கூடவே சமையலையும் ஆரம்பிச்சிட்டேங்க. சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் குடிக்கிற தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. அடுத்து என்னப்பா, அடுத்து இனி பொரியல், அவியல், குழம்பு அந்த மாதிரி தான். அவியலெல்லாம் பண்ணலை, இன்றைக்கி குழம்பு பொரியல் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்னெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
பாப்பா, நம்ம நேற்று பண்ணி வச்சோம் பார்த்தியா பலாப்பழத்தை, சூப்பராக அல்வா மாதிரியே இருக்குது பார்த்தியா.
இந்தோ
இதை எடுத்து இப்போ வந்து டப்பாவில் வச்சுருக்கேன். நம்ம மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து கொழுக்கட்டை செஞ்சுக்கலாங்க. என்னங்க ஈஸியாக தானே இருக்குது. வாழை இலையில வச்சு அழகாக பண்ணி எடுக்கலாங்க. வாழை இலை எல்லா வீட்லேயுமே கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்ல. அதை வச்சு நம்ம இப்படி கிழிச்சு கிழிச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. டெய்லி இட்லி தோசை அப்படிலாம் பண்ணுறவங்களா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க கொழுக்கட்டை. என்னப்பா உங்ககிட்ட பலாப்பழம் இருக்குது, நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்ட, எங்ககிட்ட இதெல்லாம் இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க.
பலாப்பழம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக கொழுக்கட்டையே அவிக்கலாமே, அதுக்கு பலாப்பழம் தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பழுத்த பழம். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து இந்த மாதிரி ரவை இல்லாட்டி அரிசி மாவு கூட சேர்த்து நீங்கள் கொழுக்கட்டை செய்யலாம். என்ன எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஏலக்காய், சீரகம், இந்த மாதிரி சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணணும், அவ்வளோதான். பலாப்பழத்தில் பண்ணலாம். பைனாப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, பைனாப்பிளை வந்து இதே மாதிரி மிக்சியில் அரைச்சி அதையுமே அரிசி மாவு ரவையில் சேர்த்து இந்த மாதிரி கொழுக்கட்டை அவிக்கலாங்க உங்களுக்கு. அதே மாதிரி சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை அவிச்சு நல்லா மசிச்சு அதை இது கூட சேர்த்து இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்லிட்டே இருப்பேன், பூசணிக்காய் இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவிச்சு அதுலேயுமே இப்படி செய்யலாங்க. நம்ம தாங்க சாப்பிட்றோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம், எது நம்மளுக்கு பிடிச்சிருக்கணும்ல. அப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணியாச்சு. முக்கியமாக ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து வேற விட்டுருக்கோம். யாருக்கு அப்படிங்கிறத சொல்ல மாட்டேன், அவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம். என்ன பாப்பா? சரியா? சரி, இதை வச்சுட்டு அடுத்து சமையலுக்கு போட்டா.
அடுத்து என்னங்க, நம்ம முட்டைக்கோஸ் வந்து துவரன் தான் வைக்க போகிறோம். முட்டைக்கோஸ் துவரனுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீன் சட்டி அப்படின்னா வடை சட்டி, அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் மொள சீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கணுன்னேவும் கொஞ்சம் மொள மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோசு, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேங்க. முட்டைக்கோஸை வந்து தண்ணியில் போட்டு நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதிகமான மருந்தெல்லாம் அடித்து தானே உற்பத்தி பண்ணுவாங்க எப்படி இருந்தாலும். அதனால் கழுவி எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு நல்லா இப்படி அமுக்கி வச்சிடணும். தேவையான அளவு உப்பு சேர்க்க மறந்துடாதீங்க. அதை மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஆவியிலே கொஞ்சம் வெந்துருங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாதமுமே வெந்துருச்சு. சாதத்தை வடிச்சிடலாங்க. நாங்கள் இங்கே வடித்த சாதம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். மற்றபடி எப்பயாச்சும் ஒரு தடவை குக்கரில் கஞ்சி மாதிரி ஏதாவது பண்ணால் தான் உண்டுங்க. எல்லாமே சாதம் வடிச்சிருவாங்க. இந்த சாதம் வடிக்கிற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா பாத்திரம், அது சூப்பராக இருக்குங்க. நம்ம பாட்டு சாதம் வெந்துருச்சா தூக்கி அதில் தட்டி விட்டுட்டோன்னா அதாக வடிஞ்சிருங்க. நல்ல ஒரு பாத்திரம் அது. கேரளாவில் வந்து அது கிடைக்கிது, நல்லா இருக்குங்க. ஊர்லேயும் இந்த மாதிரி பாத்திரம் கிடைக்கிதா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம முட்டைக்கோஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. தேவையான அளவு தேங்காய் வந்து துருவிட்டு வந்து அதையுமே சேர்த்துட்டேங்க. இனிமேல் வந்துட்டு மூடி வைக்க வேண்டாம், திறந்து வச்சே நல்லா அது வேக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே சுண்டி வறண்டு வரணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்துருச்சு. வாசம் வேறு ஜம்முன்னு இருக்கா, ஒன்று சூடோடு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இது சூடாக சாப்பிட்றத விட கொஞ்சம் சூடு ஆறின பிறகு சாப்பிட்டா சூப்பராக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே மொதல் நாள் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிடுவோம். அதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கொடுக்குங்க. பசங்களுக்கு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துகிட்ருக்கேன். பாப்பாவுக்கு இப்போ பஸ் வந்துடும். பாப்பா வந்து எட்டி பார்த்துட்டு, அம்மா வீடியோ எடுக்கிறீங்களா, திரும்பி போகவா அப்படின்ட்டா. இல்லை பாப்பா நீயும் வா, நீ அவங்கெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அவளையும் கூப்பிட்டுட்டு கொடுத்துட்ருக்கேங்க.
என்னோடய பாப்பா வந்துட்டு ரெடி ஆகிட்டா, பையனுமே ரெடி ஆகிட்டாங்க. 2 பேத்துக்குமே தாங்க எடுத்திருக்கேன். அவன் இப்போ வந்துடுவான். 2 பேருமே இதை சாப்பிட்டுக்குருவாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா வவுரும் நினச்சிக்கிறோம், அவங்களுக்கு நல்லதும் கூட இல்லை இல்லையா? அதனால தாங்க இதை நான் எங்களுக்கு இது என்னப்பா பசி தாங்குமா அப்படின்லாம் நினைப்பீங்க. பசியெல்லாம் தாங்கும், எங்களுக்கு இது பழகி போச்சு. அதனால் வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் எங்களுக்கு தெரியறது இல்லைங்க. நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுக்குருவோம். அதை இட்லி தான் வேணும், தோசை தான் வேணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமுமே எங்களுக்கு இல்லைங்க. காலையில் நம்மளுக்கு எது சாப்பிட்றாப்புல இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டுக்குருவோம். ஒரு சில நாட்களில் காலையில் சமையல் தாங்க, சாதம் தான் சாப்பிடுவோம். அப்படியெல்லாம் எந்த மாற்றங்களும் எங்களுக்கு வந்ததில்லை. அதனால எங்களுக்கு பழகிருச்சுங்க. உங்களுக்கு எப்படி அப்படின்னு மறக்காமல் சொல்லுவீங்களா? இது வந்து பாப்பா வந்து பஸ்ஸு வந்து போயிட்டாங்க ஸ்கூலுக்கு. இன்றைக்கி மழை மாறி வெயில் வந்திருக்கு மறுபடியும். பாப்பா தாங்க காலையில் 8 மணி 8:10க்கெல்லாம் பஸ்ஸு வந்து போயிடுவா ஸ்கூலுக்கு. பையனுக்கு வந்துட்டு 9 மணிக்கு மேலே தான் பஸ் வருங்க. 2 பேருமே 2 ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்கூலில் பாப்பாவும் தம்பி வந்து இங்கே பக்கத்துலேயே தான் ஸ்கூலில் படிக்கிறான். என் வீட்டுக்காரர் வந்துட்டு அவனை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுருவார். கடையும் திறக்கணும்ல, அதனால இவங்க 2 பேரும் ஒன்றாவே ரெடியாகி போயிட்டாங்க. இவங்களும் போயிட்டாங்க. வீடே வெறிச்சோடி கிடக்குங்க. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். அந்த டயத்தில் வீடியோ எடிட் பண்ணுறது, துணி துவைக்கிறது, மடக்கிறது, அந்த மாதிரி க்ளீனிங் வேலை அந்த செஞ்சுக்கிறதுங்க. இன்றைக்கின்னு பார்த்து நம்ம பலா மரத்தில் பெலாக்காவை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க. சரி வாங்க வந்து பறிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அவங்க வந்திருக்காங்க வண்டியை கொண்டு வந்து. 2 பேர் மரத்தில் ஏறி பறிக்கிறதுக்கும் 2 பேர் கீழே இருந்து பெரக்கி போடுறதுக்கும் வந்தாங்க. நம்ம செடியெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு. அதெல்லாம் பெருசுப்படுத்தவே தோணலைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள காமிக்கிறேன். அவங்க இந்த மரத்தில் அந்த உச்சி வரைக்கும் ஏறி எல்லா காயுமே பிடுங்கிட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு பறிக்கிற மாதிரி ஒரு 5-6 காய் விட்டுட்டு மற்றதெல்லாம் பறிச்சுட்டு போய்க்காங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அவங்களும் பறிச்சுட்டு போயிட்டாங்க. கேட்டாங்க, அக்கா உங்களுக்கு காசு வேணுமா, எத்தனை ரூபா வேணும் அப்படின்னு. காசெல்லாம் வேணாம், நீங்கள் கொண்டு போங்க அப்படின்ட்டேன். எதுக்குப்பா நீ காசெல்லாம் வாங்காமல் கொடுத்து விட்றியா, இது உங்களுக்கு சைடு பிஸ்னஸாக இருக்கும்ல அப்படின்னு நினைப்பீங்க. இருக்கலாங்க. நம்ம எப்படிங்க அவங்கள பார்த்துட்டு அவங்க கையில் காசு வாங்குறதுன்னு எனக்கு மனசு வரலங்க. கூடிப்போனால் ஒரு 500 1000 ரூபா கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை விட பெருசு அவங்க உழைப்பு. என்னால் செஞ்ச முடிஞ்சது இதுதானே, அதனால் நான் செஞ்சிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பறிச்சுட்டு அந்த கீழே இறங்கி வந்து பெலாக்காயெல்லாம் பிறகுறாங்க. அப்போ அவங்க கையை நான் சைடில் பார்த்துட்டேங்க. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக ஆயிடுச்சு. அண்ணா அவங்க கையை கொஞ்சம் காமிங்களேன் அப்படின்னு. அப்போ ஒரு அண்ணா வந்து காமிச்சாங்க. கையெல்லாம் அப்படியே தொலியெல்லாம் போய் தழும்பாகி தழும்பே வெடித்து அது ஒரு குழியாகி புண்ணாகி இருக்குங்க. இன்னொரு அண்ணாவும் வந்து காமிச்சாங்க, அவங்க கையும் அப்படி தான்.
அவங்க குடும்பத்தில் அவங்க பசங்களை படிக்க வைக்கணும், இல்லாட்டி அவங்களும் ஒரு 3 வேளை நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தானே உழைக்கிறாங்க. அந்த உழைப்பாளிகிட்ட இருந்து எனக்கு இங்கிட்டு காசு வாங்க மனசே வரலைங்க. அதனால நான் அதை பற்றி பேசலை. நான் ஒன்றும் எனாமா கொடுத்த மாதிரி எதுவும் நம்மளுக்கு ஒரு ஃபீலே எனக்கெல்லாம் இல்லை. நம்ம உதவி செஞ்சோம் அப்படியெல்லாம் எதுவே நினைக்கவே கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பலாக்காய் இருந்துச்சு, அவங்க மரத்தில் ஏறி பறிச்சுக்கிட்டாங்க. அவங்க பறிச்சதை எடுத்துகிட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நினைப்போடு தான் விட்டுட்டேன். நான் வந்து பெரிய உதவி செய்கிறேன், அவங்ககிட்ட காசு வாங்கலை அப்படின்னெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னெல்லாம் யாரும் நினச்சிக்கிறாதீங்க. இதெல்லாம் பார்க்கும் போது அந்த டயத்தில் நம்ம செஞ்சாதான், நம்ம தேடி போய் ஒருத்தவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏது அப்படின்னு பார்த்து செய்கிறது அது வேற. நம்ம கண் முன்னாடியே ஒரு உழைப்பாளிக வந்திருக்காங்க, இவங்க பாருங்களேன். எனக்கு சத்தியம் சொல்ல போனால் எனக்கு கண்ணீர் வந்துருச்சுங்க. இவர் ஒரு அப்பாவாக இருக்கலாம், அவர் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், வீட்டில் இருக்க மனைவியை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தானே ஆம்பளைய இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதை நினைக்கும் போதே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஒரு சிலரெல்லாம் பார்த்துருப்போம்ல, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்க வீட்டில் உள்ள ஆண்கள். அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறாம சண்டை போடுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன், அன்பாக இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். அது யாரும் என்ன சொல்கிறது, இவங்க உழைப்பை வந்து அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை. இவங்க கையை பாருங்களேன், உண்மையாகவே சொல்ல போனோம்னா ரொம்ப பெரிய விஷயங்க. நம்மளும் உழைக்கிறோம், அது இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கு அது தகுந்த மாதிரி உழைச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த உழைப்பாளர்களை பார்த்ததுல இன்றைக்கி எனக்கு பெரிய சந்தோஷங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பலாக்கா அப்படின்னு அவங்களுக்கும் சந்தோஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டு வந்து இந்த மாதிரி பறிச்சிருக்காங்க, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு எல்லாருக்குமே ஒரு 8-10 காய் கொடுத்து விட்டுட்டேங்க. அவங்களும் வச்சு சாப்பிடட்டுமே அப்படின்ட்டு. இவங்களும் கேட்டுட்டேன் நான், அந்த மாதிரி அவங்க வருவாங்க 2-3 கொடுக்கட்டா அப்படின்னு. என்னென்னா கஷ்டப்பட்டு பறித்தவங்க இவங்க தானே, அதனால அவங்களும் சொல்லிட்டாங்க எடுத்துக்கோங்க அக்கா அப்படின்னு. நம்மளுக்குமே வீட்டில் கொண்டு வந்து 2 காய் கொடுத்துட்டு தாங்க எடுத்துகிட்டு போனாங்க. என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.